கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த வரிகளையும் தாண்டி ஏற்றுமதியில் இந்தியா உச்சம் தொட்டுள்ளது. ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை அதிகளவு இறக்குமதி செய்வதாக கூறி இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை விதித்தது. ஆனால் மக்களின் நலன் கருதியே முடிவு எடுக்கப்படும் என்று இந்தியா பதிலடி கொடுத்தது. இந்நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பை தாண்டியும் இந்திய பொருட்களின் ஏற்றுமதி கணிசமாக அதிகரித்துள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்ட அறிக்கையில், இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவின் உற்பத்தியான பொருட்கள் மற்றும் சேவைகளின் மதிப்பு சுமார் நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் கோடி ரூபாயாகும். இது சென்ற ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது நான்கு புள்ளி எட்டு நான்கு சதவீதம் அதிகமாகும். இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட உற்பத்தி சார்ந்த பொருட்களின் மதிப்பு மட்டும் இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று ஏழு லட்சம் கோடி ரூபாயாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு சாதனங்கள், இறைச்சி, பால் பொருட்கள், கோழிப்பண்ணை சார்ந்த பொருட்கள், கடல்சார் பொருட்கள், முந்திரி, காஃபி ஆகியவற்றின் ஏற்றுமதி கணிசமாக அதிகரித்துள்ளது என்று சுட்டிக்காட்டிய மத்திய அரசு, மின்னணு சாதனங்களின் ஏற்றுமதி சென்ற ஆண்டு அக்டோபரில் முப்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு அக்டோபரில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொன்னூற்று நான்கு கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்றும், இறைச்சி, பால் பொருட்கள், கோழிப்பண்ணை சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி முப்பது புள்ளி எட்டு ஏழு சதவீதம் உயர்ந்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது.